හිටපු ඇමති කෙහෙලියගේ පුද්ගලික ලේකම් ලෙස සේවකයන් 15ක් නාමිකව පත්කර රජයට ලක්ෂ 80ක් පාඩු කළේ කෙහෙලියගේ පුතාත් රිමාන්ඩ් என்பதான தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவுடைய தனிப்பட்ட செயலாளர்களாக 15 பேர் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள், அதுவும் பேரளவில். எனவே இதன் மூலமாக அரசுக்கு 80 லட்சம் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பதான குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறார் முன்னாள் அமைச்சர். அவர் ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் இப்போது அவரது புதல்வரும் விளக்கமறியலில் வைக்கப்படுவதற்கான உத்தரவு நேற்றைய தினம் இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதுவே அந்த செய்தியாக அமைந்திருக்கிறது. இது தொடர்பில் நாங்கள் விரிவாக பார்க்கும்போது ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள 3 முறைப்பாடுகளுடன் சம்பந்தப்பட்ட லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மகனான ரமித் ரம்புக்வெல்லவை எதிர்வரும் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி தெரிவித்திருக்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இந்த சந்தேக நபரிடம் நேற்று வாக்குமூலம் பதிவு செய்ததன் பின்னர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தின் முன்னிலையில் கருத்து முன்வைத்து சந்தேக நபர் முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மகன் என்றும் அவர் முன்னாள் அமைச்சரின் பிரத்யேக செயலாளராக கடமையாற்றியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். சந்தேக நபரினால் அமைச்சரின் பிரத்யேக பணிக்குழாமுக்காக 15 நபர்களை பெயர்கள் குறிப்பிட்டு அவர்களை நியமிக்குமாறு அவரின் கையொப்பத்தில் அமைச்சரின் செயலாளருக்கு பெயர் பட்டியல் ஒன்று அனுப்பி வைத்திருந்ததாக அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள். அந்த 15 நபர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அமைச்சில் சேவையாற்றவில்லை என்பதோடு அவர்கள் அந்த பதவிகளுக்காக பேரளவில் நியமித்துள்ளதாகவும் அவர்களுக்கான சம்பள கொடுப்பனவு மற்றும் மேலதிக கொடுப்பனவு என சகல கொடுப்பனவுகளையும் பிலிமத்தலாவ பிரதேசத்தில் உள்ள தனியார் வங்கியொன்றின் கணக்குக்கு மாற்றியுள்ளதாக விசாரணைகளில் உறுதியாகியுள்ளதாக அந்த அதிகாரிகள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த நீதியமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவை அரசியல் ஆதரவாளர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுக்கு பெற்றுக் கொடுத்திருப்பதோடு அமைச்சரின் தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் நியமிக்கப்பட்ட நபர்களுக்கான சகல கொடுப்பனவுகளும் இந்த சந்தேக நபரினாலேயே அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதனூடாக அரசுக்கு 80 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டுள்ளமை விசாரணைகளில் உறுதியாகி இருக்கிறது. இந்த சட்டவிரோத செயற்பாட்டுக்காக சந்தேக நபர் உள்ளிட்ட ஏனைய சிலர் இணைந்து திட்டமிட்டு செயற்பட்டுள்ளமை விசாரணைகளில் உறுதியாகியுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதால் அவரை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்குமாறும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தொடர்ந்தும் நீதிமன்றத்திடம் கோரியிருக்கிறார்கள். இருந்தபோதும் சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி காஞ்சன ரத்வத்தே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் சகலவற்றையும் நிராகரிப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கூறுவதன் அடிப்படையில் இந்த சம்பவத்தினூடாக எந்தவொரு நிதியும் தனது கட்சிக்காரரின் வங்கிக் கணக்குக்கு அனுப்பி வைக்கப்படவில்லை என்றும் நிலவும் சட்ட நிலைமைகளுக்கு அமைய அவர் செயற்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கமைய சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறும் கோரியிருக்கிறார். முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை கருத்தில் கொண்ட நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்பதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன.